Hi friends, welcome back to Monis Spicy Kitchen. இன்றைக்கி நாம் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம்னா, ரொம்ப ரொம்ப சாஃப்டாக நல்ல பஞ்சு மாதிரி இருக்கக்கூடிய தட்டு இட்லி எப்படி செய்யலான்னு தாங்க பார்க்க போகிறோம். அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நான் ரேஷன் அரிசியை பயன்படுத்தி தான் இது பண்ணியிருக்கேன். நல்ல சூப்பராக வெள்ளையாக கிடைக்கும். இதில் ஒரே ஒரு அரிசி கூட நம்ம ஒரே ஒரு முக்கியமான இன்க்ரீடியன்ட் சேர்த்து பண்ணோம் அப்படின்னா இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக நம்மளால் செய்ய முடியும். இதில் ஒரு முக்கியமான விஷயம் பார்த்துட்டிங்கன்னா, இந்த இட்லி தட்டு இட்லி செய்யக்கூடிய அந்த தட்டு இல்லாமல் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய தட்டை பயன்படுத்தி ரொம்ப பர்ஃபெக்டாக செய்யலாம். சரி வாங்க, இது எப்படி செய்யலாம் அப்படிங்கிறத இப்போ நம்ம டீட்டெயிலாக பார்த்துடலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக வாரீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே கூட இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது செய்கிறதுக்காக ஃபஸ்ட்டு ஒரு பவுல் எடுத்துகிட்டு இதில் சரியாக 2 கப் அளவுக்கு நான் வந்து ரேஷன் கடை அரிசி தான் எடுத்திருக்கேன். இந்த அரிசியோட முக்கியத்துவம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, குண்டரிசியாக தான் இருக்கணும். சின்ன அரிசியாக இருந்துச்சு அப்படின்னா பர்ஃபெக்டாக வராது. குண்டரிசியாக இருந்தால் நீங்கள் கண்டிப்பாக எடுத்துக்கலாம். இந்த ரேஷன் கடை அரிசிக்கு பதிலாக நீங்கள் வந்து இட்லி அரிசி கூட சேர்க்கலாம். இப்போ இதில் 1/4 கப் அளவுக்கு நம்ம வந்து ஜவ்வரிசி சேர்க்கிறோம். இதுதான் முக்கியமான பொருள். அப்புறமா 1/2 கப் அளவுக்கு உளுந்து, 1 டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்க்கணும். இந்த ஜவ்வரிசி நம்ம சேர்த்து பண்ணும்போது தான் இந்த இட்லி வந்து நல்ல ஒரு சாஃப்ட்னஸாக நல்ல ஒரு டேஸ்ட்டும் கொடுக்கக்கூடியது. அதனால கண்டிப்பாக நீங்கள் ஜவ்வரிசி சேர்த்தே ஆகணும். இப்போ இதை நல்லா தண்ணி விட்டு நம்ம அலசி எடுக்க போகிறோம். நம்ம ரேஷன் கடை அரிசி சேர்த்துருக்கோம் அப்படிங்கிறதுனால ஒரு 5லேருந்து 6 முறையாவது தண்ணி மாற்றி மாற்றி கழுவுங்க. இதில் வந்து கொஞ்சமாக நம்ம உப்பு சேர்த்து கழுவிட்டோம் அப்படின்னா இதில் இருக்கக்கூடிய அந்த பசத்தன்மை எல்லாமே போயிடும். அதனால நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடுங்க. இப்போ பாருங்க, நான் ஒரு 5லேருந்து ஒரு 6 வாட்டி நல்லா கழுவி எடுத்துட்டு வந்துட்டேன். இப்போ இதில் தண்ணி ஊற்றி இதை வந்து ஒரு 7 மணி நேரம் நல்லா ஊற வைக்க போகிறோம். ஏன் அப்படின்னா இது குண்டரிசி, இது ஊறுறதுக்கு டைம் எடுக்கும். அப்படி சீக்கிரமாக உங்களுக்கு ஊறணும் அப்படின்னாலும் நீங்கள் கொஞ்சம் வெண்ணியாக சேர்த்தீங்க அப்படின்னா, சூடாக இருக்கக்கூடிய தண்ணி சேர்த்தீங்க அப்படின்னா ஒரு 3லேருந்து 4 மணி நேரத்துல எல்லாம் நல்லா ஊறி கிடச்சிரும். இப்போ நம்ம இதை மூடி போட்டு ஒரு 5லேருந்து 6 மணி நேரமோ இல்லை 7 மணி நேரமோ இதை நல்லா ஊற வச்சு எடுத்துக்கலாம். இப்போ இது நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இப்போ பாருங்க, சரியா 6 மணி நேரம் ஆயிருக்கு நான் வந்து ஊற வச்சது. இப்போ சூப்பராக பர்ஃபெக்டாக நம்மளுக்கு வந்து ஊறி கிடச்சிருக்கு பாருங்க. இன்னைக்கு நான் வந்து மிக்சி ஜாரில் தான் அரைக்க போகிறேன். நீங்கள் வந்து கிரைண்டரில் வேணும்னாலும் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ நம்ம மிக்சியில் போட்டு ஒரு 3லேருந்து 4 பேட்சாக நான் வந்து போட்டு அரைச்சி எடுக்க போகிறேன். நீங்கள் பெரிய மிக்சி ஜாராக எடுத்துட்டீங்க அப்படின்னா ஒரு 2 முறையிலே நல்லா வந்து அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதில் ஒரு 1/4 கப்பு போல் தண்ணியும் சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைக்கணும். அதாவது ஒரு ரவை பருவம் இருந்துச்சு அப்படின்னாலும் பிரச்சனை இல்லை, நீங்கள் வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. இதில் வந்து கொஞ்சமாக ஐஸ் க்யூப் போட்டு நீங்கள் அரைச்சிங்கன்னா இது வந்து நல்லா ஹீட் ஆகாது, மிக்சி ஜார் வந்து சீக்கிரமாக நாசாகாது. அதனால கொஞ்சம் ஐஸ் வாட்டரோ இல்லை ஐஸ் க்யூபோ போட்டு அரைச்சிக்கோங்க.
இப்போ பாருங்கள், கடைசியாக நான் வந்து எல்லா மாவையுமே அரைச்சி எடுத்துட்டேன். இப்போ நாலாவது பேட்ச் அரைச்சி முடிச்சாச்சு. மாவு பாருங்கள், இந்த அளவு திக்னஸாக இருக்கணும். இட்லி மாவு பதம் இருக்கும்ல, அந்த ஒரு ஸ்டேஜில் தான் இருக்கணும். இதில் இப்போ தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டேபிள் ஸ்பூன் போல் உப்பு சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி கொடுங்க. பாருங்கள் மாவு எப்படி இருக்குன்னு. இந்த பக்குவத்துக்கு தான் கண்டிப்பாக இருக்கணும். தண்ணி எல்லாம் ரொம்ப சேர்த்துடக்கூடாது. பாருங்கள், சூப்பராக நம்மளுக்கு இப்போ மாவு ரெடி ஆயிடுச்சு. இனிமேல் இதை மூடி போட்டு நம்ம புளிக்க வைக்க போகிறோம். நான் நைட் ரெடி பண்ணியிருக்கேன். நாளைக்கு மார்னிங் வந்து நம்ம எடுத்துக்கலாம். இல்லை அப்படின்னாலும் ஒரு 7 மணி நேரம் நல்லா புளிக்க விட்டுருங்க. சூப்பராக இந்த அளவுக்கு பர்ஃபெக்டாக புளிச்சு வரும். இப்போ மார்னிங் பாருங்கள், நல்ல நொர நொறையாக நிறைய ஏர் பபிள்ஸ் எல்லாம் வந்திருக்கு. இந்த மாதிரி தான் இருக்கணும் இட்லி மாவு பதம் அப்படிங்கிறது. இது இந்த மாதிரி வந்துச்சு அப்படின்னா தான் நல்ல சூப்பராக பூ போல் வரும். பாருங்கள், இந்த மாதிரி நிறைய பபிள்ஸ் இருக்கணும். இப்போ நம்மளுக்கு மாவு வந்து ரெடி ஆயிடுச்சு. இப்போது இட்லி தட்டு என்கிட்ட இல்லை, அதனால இந்த மாதிரி ஒரு டிஃபன் பாக்ஸில் இருக்கக்கூடிய மூடி தான் நான் வந்து எடுத்திருக்கேன். இதில் கூட நம்ம சூப்பராக பண்ணலாம். இப்போ இதில் கொஞ்சமாக தேங்காய் எண்ணெய் சேர்த்துருக்கேன். சேர்த்துட்டு எல்லா பக்கமும் நல்லா இந்த மாதிரி ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விடுங்க. அப்போ தான் எடுக்கும்போது நம்மளுக்கு ஈஸியாக வரும். இதில் வந்து ஒரு வாழை இலையை இந்த மாதிரி நம்ம கட் பண்ணி வச்சுக்கலாம். அப்போ வந்து நல்ல வாசனையாகவும் எடுக்கிறதுக்கு ஈஸியாகவும் வரும். இதில் நம்ம இப்போ மாவு சேர்த்துடலாம். நான் வந்து சரியாக ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து மாவு சேர்க்க போகிறோம். மாவு சேர்க்கும் போதும் பார்த்துட்டிங்கன்னா தட்டு மூழ்கிற அளவுக்கு மாவு சேர்க்கக்கூடாது. முக்கால் பாகம் அளவு மட்டும்தான் மாவு சேர்க்கணும். அப்போ தான் இது பொங்கி வரும்போது சரியாக இருக்கும். இல்லை அப்படின்னா வெளியே நிறையவே வழிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதனால இந்த மாதிரி ஒரு முக்கால் பாகம் மட்டும் மாவு சேருங்க. இப்போ இதை நம்ம வந்து வேக வச்சிடலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போது நான் ஒரு கடாய் எடுத்துட்டு அதில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து ஒரு ஸ்டாண்ட் போட்டிருக்கேன். இப்போ தண்ணி கொதிச்சதுக்கப்புறமா இதை உள்ளே வைங்க. உள்ளே வச்சு மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் நம்ம வந்து லோ ஃப்ளேமில் விட்டு வேக வச்சுட்டோம் அப்படின்னா சூப்பராக வெந்து வந்துடும். இப்போ பாருங்கள், நம்ம மூடி வச்சுட்டோம். இது வேகட்டும். இந்த டைமில் சிம்பிளான ஒரு முருங்கைக்காய் சாம்பார் எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். இது வந்து இந்த தட்டு இட்லிக்கு ரொம்ப காம்பினேஷனாக இருக்கும். இதுக்காக மண் சட்டியில் 2 டேபிள் ஸ்பூன் எண்ணெய், இது கூட கடுகு அரை டேபிள் ஸ்பூன், அப்புறமா கொஞ்சமாக வெந்தயம், அரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இது கொஞ்சம் பொரிஞ்சதும் 3 பூண்டு, 2 பச்சை மிளகாய் சேர்த்துருக்கேன். ஒரே ஒரு பெரிய வெங்காயம் சேர்த்து இதை நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது எல்லாம் நல்லா வதங்கட்டும். இந்த சாம்பார் பொறுத்தவரை நம்ம சீக்கிரமாக இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். இந்த தட்டு இட்லிக்கு ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இப்போ இதில் கொஞ்சமாக வரமிளகாய் சேர்த்துருக்கேன். ஒன்றே ஒன்று இந்த 3ஆக இந்த மாதிரி கட் பண்ணி சேர்த்துருக்கேன். அப்புறமா ஒரே ஒரு தக்காளி, இதை வந்து கொஞ்சம் பெருசு பெருசாகவே கட் பண்ணி போடுங்க. இப்போ இதையும் போட்டுட்டு ஒரே ஒரு முருங்கைக்காய், இதை வந்து இந்த மாதிரி சின்னதாக நம்ம கட் பண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க.
இப்போ பார்த்துட்டிங்கன்னா ஓரளவுக்கு நல்லா இந்த மாதிரி மிக்ஸ் ஆகி வந்ததும் இதில் வந்து நம்ம பொடிகள் சேர்த்துடலாம். ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சில்லி பவுடர் மிளகாய் தூள் சேர்க்கணும். 1 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள் சேர்க்குறோம். அப்புறமா ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள். தேவைப்பட்டால் சாம்பார் பொடி கூட நீங்கள் வந்து ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்கலாம். அப்புறமா பெருங்காயத்தூள் ஒரு 1/4 டேபிள் ஸ்பூன், 1/2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு உப்பு, தேவையான அளவுக்கு உப்பு போட்டுக்கோங்க. போட்டுட்டு இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணி கொடுங்க. இப்போ இந்த மசாலா எல்லாம் கொஞ்சம் எண்ணெயில் வதங்கட்டும். இப்போ ஓரளவுக்கு கொஞ்சம் வதங்கினதுக்கு அப்புறமா இதில் வந்து நான் ஒரு சின்ன நெல்லிக்காய் சைஸ் அளவுக்கு புளி எடுத்து ஊற வச்சு வச்சுருந்தேன். அந்த தண்ணி வந்து ஒரு 1/4 கப் அளவு போல் நீங்கள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இதையும் சேர்த்து நல்லா வந்து நம்ம வதக்கி எடுத்துக்கலாம். இப்போ இது கொஞ்சம் நல்லா கொதிச்சு வரட்டும். ஒரு நிமிஷம் மட்டும் இது அப்படியே இந்த மசாலா புளி தண்ணி எல்லாம் கொதிச்சு வந்ததுக்கு அப்புறமா நான் வந்து பருப்பு ஆல்ரெடி ஒரு 1/2 கப்பு போல் குக்கரில் போட்டு வேக வச்சு எடுத்திருந்தேன். அதை வந்து நல்லா மசிச்சுட்டு இதை வந்து இது கூட சேர்த்துடலாம். இது வந்து துவரம் பருப்பு தான் சேர்த்துருந்தேன். நீங்கள் தேவைப்பட்டால் பாசி பருப்பு கூட நல்லா வேக வச்சு சேர்த்துக்கலாம். இப்போ இதுவும் சேர்த்து நல்லா கலந்து கொடுத்துட்டு கடைசியாக இதில் 1 கப்பு போல் தண்ணி சேருங்க. சேர்த்து இதை ஒரு 10 நிமிஷம் நம்ம நல்லா லோ ஃப்ளேமில் வேக விட்டுட்டோம் அப்படின்னா நல்லா சூப்பராக வெந்து வரும். முருங்கைக்காயெல்லாம் நல்லா வெந்துடும். மூடி போட்டு ஒரு 10 நிமிஷம் மட்டும் நம்ம இதை வேக விட்டுடலாம். இப்போ இது நல்லா கொஞ்சம் கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு.
இப்போ பாருங்க,
இந்த டைமில் நம்ம இட்லி பார்த்துடலாம். இட்லி வந்து சரியாக 10 நிமிஷம் ஆயிடுச்சு. பாருங்க, சூப்பராக வெந்திருக்கு. 10 நிமிஷத்துக்குள்ளே நம்ம சாம்பார் ரெடி பண்ணி எடுத்துட்டோம். இப்போ இட்லியும் அந்த டைமுக்குள்ளே வெந்துருச்சு பாருங்க. இப்போ ஒரு கம்பு வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா வெளியே எடுத்துருங்க. வெளியே எடுத்துட்டு கொஞ்சமாக பச்சை தண்ணி விட்டு நீங்கள் வந்து அதை அப்படியே ஆற விட்டுடலாம். அது கொஞ்ச நேரத்தில் இந்த மாதிரி நம்ம எடுத்தோம் அப்படின்னா சைடில் வந்து ஈஸியாக இலகி வரும். அப்படியே கவுத்து எடுத்துட்டீங்க அப்படின்னா இந்த மாதிரி சிம்பிளாக சூப்பராக நம்மளுக்கு வந்து இலகி வந்துடும். இப்போ இந்த வாழை இலையை மட்டும் நம்ம எடுத்துடலாம். ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா பஞ்சு மாதிரி நம்மளுக்கு வந்து தட்டி இட்லி ரெடி ஆயிடுச்சு. இப்போ இதே மாதிரி உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அவ்வளோத்தையும் நீங்கள் ஒன்று ஒன்றா போட்டு வேக வச்சு எடுத்துக்கலாம். இப்போ சாம்பாரும் பாருங்கள், இன்னொரு 10 நிமிஷத்தில் நல்லா குக்காய் வெந்து வந்திருக்கு. நல்ல மணக்க மணக்க டேஸ்டியாக இருக்கும். கண்டிப்பாக முருங்கைக்காய் சாம்பார் இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ அவ்வளோதான், நம்ம சூடாகவே இது எல்லாத்தையுமே சர்வ் பண்ணிடலாம். ரொம்ப ரொம்ப டேஸ்டியான ஒரு பிரேக்ஃபாஸ்ட் ரெசிபின்னு கூட சொல்லலாம். நீங்கள் கண்டிப்பாக இதை ஒரு முறையாவது ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன மெத்தடில் அதே மாதிரி ஃபாலோ பண்ணி நீங்களும் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கும் ரொம்ப ரொம்ப பர்ஃபெக்டாக நல்லா டேஸ்டியாக ரெடியாகி கிடைக்கும். பாருங்கள் எந்த அளவுக்கு பஞ்சு மாதிரி இருக்குன்னு. இது கூட நம்ம செஞ்சு வச்சிருக்க சாம்பார் அப்புறமா கொஞ்சமாக தேங்காய் சட்னியும் வச்சு சாப்பிட்டீங்க அப்படின்னா அவ்வளோ அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். ஸோ கண்டிப்பாக நீங்களும் இதை உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி இன்னும் நிறைய ரெசிபிஸ் வேணும்னு நினச்சிங்கன்னா Monis Spicy Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் இன்னொரு வீடியோவில் உங்களை சந்திக்கும் வரை டேக் கேர், பாய்.